ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அந்த விரிந்த தசைகள்லாம் சுருங்க ஆரம்பிக்கும். அதை மறைய வைக்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கல்யாணத்துக்கோ ரிசப்ஷனுக்கோ இல்ல பார்ட்டிக்கோ இந்தியாக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் ஜுவல்லரிய ரெண்டலுக்கு வாங்கிக்க முடியும். அதுவும் 2 வாரத்துக்கு. தேவை இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த நம்பரை contact பண்ணி டீடைல்ஸை தெரிஞ்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வயிற்றுல வந்து ரொம்பவே சுருக்கங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இதுக்கு பின்னாடி வந்து நிறைய கிரீம்ஸ் அது இதுன்னு அப்ளை பண்றதை விட ஒரு சூப்பரான டிப் இருக்கு. அதை நம்ம குழந்தை பிறந்து ஒரு 15வது நாள்ல நம்ம ட்ரை பண்ணலாம். நார்மல் டெலிவரியா இருந்தா 15வது நாள்ல ட்ரை பண்ணுங்க. இல்ல சிசரினா இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதத்துல இதை நீங்க செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லெண்ணெய் ஒரு கப், அப்புறமா குண்டு மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம தூளாக்கி அதுல ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய், இந்த மஞ்சள் பொடி, இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு முதுகு, இடுப்பு, அடிவயிறு இந்த இடங்கள்ல எல்லாம் நல்லா தடவுங்க. தடவிட்டு அப்புறமா ஒரு கப் அளவு நல்ல சூடான தண்ணீர் எடுத்துட்டு நீங்க எண்ணெய் தேய்ச்சி விட்டுருப்பீங்களே அந்த இடத்துல எல்லாம் வேகமா அப்படி வயிற்றுல தண்ணி ஊத்தி அடிங்க. அதாவது எங்க சுருக்கங்கள் இருக்கோ அந்த இடத்து மேல நம்ம எண்ணெய் தேய்ச்சிருப்போம் இல்லையா, அதுக்கு மேல கொஞ்சம் நல்லா சூடு தாங்குற அளவுக்கு உள்ள வெந்நிய அந்த சுருக்கங்கள் இருக்கிற இடத்துல கொஞ்சம் நல்லா வேகமா தண்ணிய அடிச்சு விடுங்க. இப்படி பண்றதால அந்த சுருக்கங்கள்லாம் மறைய ஆரம்பிக்கும். அதே போல வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த ரத்த கழிவுகளும் சீக்கிரமா வெளியாகும். சோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. கேட்க கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். ஆனா இது வந்து அந்த காலத்து முறை. முன்னாடி எல்லாம் நிறைய குழந்தைகள் வந்து பெற்றெடுப்பாங்க. ஆனா வயிற்றுல எந்த சுருக்கங்களுமே இல்லாம புதுசா கல்யாணமான ஜோடி மாதிரி இருப்பாங்க. அதோட சீக்ரெட் இதுதான். இந்த மாதிரி அவங்க மஞ்சள் நல்லெண்ணெய் கலந்ததை வயிற்றுல தேய்ச்சிட்டு கொஞ்சம் வெந்நி எடுத்து வயிற்றுல வந்து கொஞ்சம் வேகமா ஊத்தி அடிப்பாங்க. சோ இப்படி பண்றதால தோல் சுருக்கங்கள் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். சூடு வந்து ரொம்ப உங்களுக்கு ஹை சூடு வைக்கணும்னு இல்ல, உங்க உடம்பு தாங்குற அளவுக்கு சூடே போதுமானது. இதை நீங்க குழந்தை பிறந்து 15வது நாள் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் தேர்னதுக்கு அப்புறமா ஒரு மாசத்துல கூட ட்ரை பண்ணலாம். இதை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது தேவைப்படும் நினைச்சீங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம KMS ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.